நாங்கள் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அக்கா வீட்டை பொங்கல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு பொங்கலோட இன்னைக்கு என்னன்னா எங்கள் மாமாவுக்கு பிறந்த நாள்.
எப்ப என்னங்க?
அவளு
ஆ.
சீமா அவன் அப்பாவுக்கு கேக் வெட்டல கேக்குறா.
ஆ.
நீங்க சாப்
இன்னைக்கு எங்கள் மாமாவுக்கு வந்து பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள் மாமா?
அது
நாற்பது வருஷம் ஆகுது.
நான் முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்னைக்கு எங்கள் மாமாவுக்கு.
இல்லை, முப்பத்தி ஒன்பதுன்னு கேட்டு ஒன்பதா நாற்பதா தெரியல. முப்பத்தி ஒன்பதா நாற்பதான்னு தெரியல.
கண்டிப்பா எங்கள் மாமாவுக்கு வந்து நீங்கள் முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ணுங்க. பொங்கல் நல்லா ஸ்டார்ட் ஆகி இங்கே வச்சாச்சு. இது சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
சரி, சக்கரை பொங்கல் அங்கே ரெடி ஆகி வச்சுட்டேன். இது அது நீ தான் சொல்லி இப்போ பயமுறுத்தி விட்ட என்னைய.
என்ன?
அது கரண்டி சுட்டு விடும் இல்லையா?
ஆமா, அனலா இருக்குல்ல, அது எரியுது. அதை எடுத்துருங்கிட்டு அது சுடுக்கா.
இந்த அது வச்சிருக்காது. இந்த நீ வாங்கி கொடுத்தீங்கன்னா கிறுக்கி
ம். அந்த கரண்டி இப்போ தொட்டு பாரு, சுடும். நாங்கள் என்னது கோடு திறந்துட்டு வந்தோம், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள உள்ள வைக்கிறதா நல்லது தான்.
வீட்டுள்ள நான் வருஷம் வருஷம் வச்சிடுறது. அவ்வளோ தெரியல.
வச்சிடுறது.
மாடி வீடுனா வெளியில வைப்பாங்க.
நம்ம இங்கே உள்ள வச்சிடுறது.
யார் ஓட்டியிருந்தா?
அவங்க தான் அப்படி இருந்தாங்க.
Amala ஓட்டிட்டு வந்தா
நான் தான் மாட்டிட்டு இருந்தேன்.
ஒரு மணி நேரம் வந்திருப்போமா?
ம் ம் ம்
ஆ
பரவாயில்ல.
மெதுவாக இருந்தாலும் வந்து இருந்தாச்சு. ஆனால் மெதுவாக வந்தாச்சு.
காலையில போட்டாச்சு.
ஆ ஆ.
இப்போ பொங்கல்லாம் வச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் பொங்கலுக்கு சூரியனுக்கு படைக்கிறப்ப ஒரு கோலம். ம்
ஓஹோ ஹோ ஹோ ஹோ. ரெண்டு பேரும் ஒரே புடவையா? நான் இப்போ தான் கவனிக்கிறேன்.
ம் ஏ நாங்கள் இன்னைக்கு மேட்சிங் மேட்சாக அடிக்கிறோம்மா.
நாங்க வந்து காது குத்தி என்னை கட்டினது அதுக்கு பிறகு கட்டவே இல்லையா?
ஆமாம், அதனால இன்னைக்கு கட்ட போகிறோம். இந்தாங்க, நீங்கள் கோலம் போடுறதை எடுங்க.
நீ எடு.
ஆமாம், கையை வலிக்குதா?
மையே எடுக்க சொல்லுங்க.
மகிய மகி காரில் பிஸியாக இருக்குது. இன்னைக்கு அக்காவோட குழந்தை பாருங்க. காலையில் பொங்கல் கோலம்லாம் விட்டாச்சு. இது வந்து சூரியனுக்கு படைக்கிறதுக்கு பொங்கல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் உள்ள விடுற கோலம்.
எல்லார் வீட்லயும் சாமி கும்பிட்டுருக்குறாங்க தெரியுமா?
ம் ஆ நீங்கள் இப்போ தான் கும்பிட்றீங்களா?
நாங்க இப்பதான் கும்பிட போறோம். கும்பிட்டுட்டு இருக்காங்க பாரு.
அதான் இந்தாங்க, நான் கும்பிட்டுட்டு சேரே எடுக்கலை. உங்கள் தெருவில் என்ட்ரன்ஸில் கரும்பு மூணு கம்பு குத்தி இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் சேரை மட்டும் எடுக்கலை.
சரி, அவ்வளோதான் போதுமா? அவ்வளோதானே பண்ணோம்.
ம் அதெல்லாம் போதும் போதும். குட்டி கோலம். சூரியன்லாம் வரைய மாட்டீங்களா?
சூரியன்லாம் இப்போ இல்லை கிடையாது நம்மளுக்கு.
ஆ
அதெல்லாம் காலையில தான். சரி போதும் போ.
போதும் வா.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சோம்மா.
ம்.
ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அடுப்புக்கு தானே வைப்போம்.
ம். ஆமாம்.
அடுப்பு சாப்பாடு வச்சிட்டு இருக்காங்க மாமி. சாப்பாடெலாம் வச்சு இப்போ முன்னாடிலாம் ஓலை கொத்து போட்டு எரிப்போம், இப்போ வரவுலையே வச்சிடுறது. சக்கரை பொங்கல் மாமி.
சக்கரை பொங்கல் வைக்கக்கூடாது, வெத்து தான் வைக்கணும்.
ஓ, வெண் பொங்கல் மட்டும்தான் வைக்கணும்.
ஆ,
ம் சா ம் ஊற்று ஊற்று.
சாம்பார் அதில் ஊற்றணும் தானப்ப. ஆ,
என் அக்கா உள்ளே சாமி கும்பிட்டுருக்கு.
எடுத்துக்கிட்டு வரவா?
வா மகி, சாமி கும்பிட வீடு எடுக்கிறியா?
ஆ, நல்லா நேராக.
அவங்க வீட்லலாம் எடுத்துட்டாங்களா? இப்போதான் எடுக்க வரேன். செயினை காண. அப்புறம் என்ன எடுத்துட்டு வராங்க இங்கே? வெளியில சும்மா எடுத்து போட்டு நல்லா இருக்குதான்னு பார்க்குறேன். வீடியோ நல்லா இருக்கும்.
தேங்காய் உடைக்கலையா?
தெரியாம வச்சுட்டாங்க. வாங்க, முறத்தை போட்டுட்டாங்க.
சத்தமா சொல்லு, ஓஞ்சாமா.
பஞ்ச பொங்கல் விட்டு பகவானுக்கே
மூணு வாட்டி சொல்லணும், இன்னொரு வாட்டி சொல்லு. ஓஞ்சாமா. பஞ்சப்பா
பகவானுக்கே படைக்கணும்.
பகவானுக்கே படைக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
பஞ்ச பாண்டவருக்கு பகவானுக்கு படைக்கணும்.
பஞ்ச பாண்டவருக்கு பகவானுக்கு படைக்கணும்.
ஆமாம்.
இந்த இருக்கிற சூடு அந்த பக்கத்துல இருக்கு பாருங்க. இங்க வந்து என்னுடைய
கொளுத்தி வைக்க அப்படியே.
கொட்டை போது கொட்டை போது கொட்டை போது குழுவ போது சூடாக குழுவ போது.
நூத்தை.
ஆ,
கண்ணிலே சரியாச்சு.
கண்ணே தெரியல.
கண்ணில் செதில்.
இன்னொரு தட்டு தட்டிக்கங்கப்பா. ஒரு தட்டு தட்டிக்கங்க லேசா.
வருத்தமா ஐயோ கண்ணு கொஞ்சம்
இல்லைம்மா, கண்ணில் செதில்.
ஆ.
செதுல அந்த இது
வால் வாலு.
ம் தேங்காய் தண்ணி இல்லை.
தண்ணி பிடிக்குமாடா உனக்கு? குடிக்கலாம் குடிக்கலாம் இரு. ஆத்தா ஆ வெட்டி தர அப்புறமா.
உன் தம்பி கருப்பு தானே தம்பி?
ம்.
என்ன உன் தம்பி கருப்பு தானே? ஆ ஆ
ம், காலில் விழுங்க.
சாமி கும்பிடுங்க.
ம் கும்பிடு.
போதும் போதும்.
ம், விழுங்க கால்.
காலில் விழு, காலில் விழு பாப்பா.
பாப்பா.
ம்.
ம், விழுங்க. இங்கிட்டா இங்கிட்டா. ம் ம்.
ஏய், காலைல விழுந்துட்டியா? சாமி விட்டியா? ஏய்.
நான் சாமி கும்பிடுங்க, ஐயா கூப்பிட்றாங்க. கால் ம், கால் விழு.
ம்
கால் விழுங்க.
ஆ
ஆட்டா பண்ணி
ஆ
இன்னொரு திருப்பம் விழுங்க.
ம்.
ம்.
அடுத்தது ஐயா பாரு.
ஏய்.
மைக்கு பிடிச்சிட்டியா?
ம் ம் ம்.
ஐயா கொஞ்சம் குடியா
இந்த
ஐயா.
இப்படி வாங்கப்பா.
ஆ.
அவனே தொட்டுட்டு போறான், முந்திக்கிறான் போறான்.
தம்பி பூசு. குங்குமத்தை வச்சு விடு.
இன்னைக்கு கொஞ்சம் செடியா இருக்கு. உண்மைதாங்களே.
ம்.
எப்போ இருந்தாங்க என்ன இறங்கல, உள்ள போகல.
ஆ சரி.
ஐயோ
இந்தாங்க.
அந்த தண்ணி அள்ளி
ம் தண்ணி அள்ளி.
ஆ
இந்த இருக்காங்க கீழே தண்ணி.
அது தேங்காய் தண்ணியில் தான் வைப்பாங்க. எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
ம்
தேங்காய் தண்ணி வேணுமா?
தேங்காய் எடுத்துக்க.
தேங்காய் இருக்கு. ம், நீ எடுத்துக்கோங்க.
வாங்க,
இன்னும் அதை பிள்ளை வைக்கணும்.
இல்லை பிள்ளையார
ம்.
அதை எடுத்துக்க.
தூக்கிட்டு பா பாப்பா.
நீ எடுத்துட்டு அம்மனே எடுத்துட்டு வா.
இப்போ சீட்டு போடு, ஓடு போடு ஓடு. சீட்டு சீட்டு.
சின்ன பிள்ளை உண்டு,
தூக்கவே முடியாது.
நீ தூக்கு, வெயிட்டாக இருக்கும்.
சின்ன பிள்ளை உண்டு. ஏ, நீ தூக்க முடியாது.
கூட.
ஆ மகி தூக்குதான்.
ம், தூக்கு வேணுமே.
ஆ ஆ மை பெரிய பிள்ளை ஆயிடுச்சுடா.
ஆ
நீ கூட வெயிட்டா இருக்கு, நான் தூக்குறேன் கூட வை. வாங்க வாங்க, உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க.
தள்ளி தள்ளி பாரு, உள்ள போ பாய்க்கணும்.
ம், ஆளுக்கு ஒன்று எடுத்துருவாங்க.
சின்ன வீட்டில் கொண்டு வைங்க.
கொடுங்க, கொஞ்சம் புகைச்சலா இருக்கு. ஆ வா வா, சாமி கும்பிடுங்க. ஆ எழுந்துரு.
வாங்க வாங்குங்க அப்படியே.
ஆத்தாவுக்கு வாங்க வா. அழகா தான் வாங்க போகிறோம். போங்க வாங்க வாங்க வாங்க.
பிரசாதம்
பிரசாதம் வாங்க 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 வாங்க.
வாங்கி
ஐயா பொங்கல் சாதம் மட்டும் கொடுங்க.
வாங்கி
ம் ம்
பொங்கல் சோறு.
வா, பொங்கல் மட்டும் கொஞ்சமாக கொடுங்க.
சரி சரி.
ம்
பொங்கல் மட்டும் கொடுங்க.
ம்
இந்த பொங்கல் இந்த பொங்கல். ம் போதும் போதும். கொஞ்சமாக கொஞ்சமாக கொடுங்க.
கொஞ்சம் தான். ம்
ம் கொஞ்சமாக கொடுங்க. அவனும் கொஞ்சமாக கொடுங்க.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? இங்கே தம்பி.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். அவனும் பொங்கல் சொல்லியாச்சு.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். தை திருநாள்.
நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ தான் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போய் சாப்பிட்லான்னு சொல்கிறோம். நானும் எங்கள் அக்காவும் இன்றைக்கி சேர்ந்து ட்ரெஸ் பண்ணி ஒரே சாரி ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இது ம்
உங்கள் ட்ரெஸ்ஸு கேட்கலையா?
இது என்ன ஓடிட்டு இருக்க
மணி உன் ட்ரெஸ் காமிடா. சூப்பர். ஏன்
ம்
பேசிட்டு இருக்கப்ப?
வா.
நீங்கள் அப்போ உங்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் கேட்டீங்க, பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை கேட்டீங்களா?
ம் பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
இது வந்து அவங்க மாமா, சின்ன மாமா எடுத்து கொடுத்தது, விஜய் மாமா. அந்த ட்ரெஸ் தான் நீங்கள் போட்டிருக்காங்க.
ம்
ம் இப்போ போயிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ அப்படியே ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம் நாங்கள். ஏன்னா சேர்ந்து ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்ல, ஆளுக்கு ஒரு நல்லா ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம்.
இங்கே
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
ஆஹா,
என்ன
கீழே தெரியாம கொஞ்சமா கொட்டி போயிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல. எனக்கு வெள்ளை சாப்பாடு கம்மியாகவே எனக்கு வச்சுட்டியா?
யாருக்கு?
வெள்ளை சாப்பாடு.
மெது சாப்பிடு.
போதும் போதும் போதும்.
சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பாடு உங்களுக்கு பிடிக்காது தெரியுமா?
பிடிக்காது.
ஆமாம் பிடிக்காது மாமா.
ஆமாம், அது என்ன காரணம்னா அது பொ பொங்கல் வந்து இதில் உப்பு போட்டு செஞ்சுருப்பாங்க தானே,
ம்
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 அது ஒன்று. அது வந்து அந்த ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் கரகரங்கும்.
அதான் அந்த கலங்கு சாம்பார்.
இந்த சாம்பார்.
ஆமாம், ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த வருடம் தான் பொங்கலுக்கு சேர்ந்து உண்ணு உண்ணுகிறோம் சமையலை. ம் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாங்க நீங்களும்.
கரகரன்னு இருக்குமா சாம்பார்?
இல்லை இல்லை.
மை சாப்பாடு பொங்கல், சக்கரை பொங்கல் எப்படி இருக்கு? ம் ம் நல்லாயிருக்கும்.
செம டேஸ்டா இருக்கு.
வாங்க வாங்க வாங்க, அக்கா தங்கச்சி எல்லோரும் வாங்க.
நாங்க வந்துட்டு கோட்டூர் வெட்டிங் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து
ஏ மகிமிது நான் பார்க்கவே இல்லையே.
வளையல காமிடா அப்பாட்ட.
ஐஸ் சூ ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே.
நானும் நிலாவும் ஒரே வளவி. சாப்பிட்டு பாருங்க, நல்லா அவ்வளோ காட்டுவா.
ஆ ஏ மகிமிது அழகாக இருக்கீங்களா இன்னைக்கு?
ஆ வளையல அப்பாட்ட காமிடா.
சாப்பிட்டு.
ஆனா யார் வேணும் நாளைக்கு இப்ப
அமுலு யார் வேணுது நம்மளுது?
காட்டுவா கையே.
ஏ அமலாவா?
இங்க காட்டு இப்படி கை.
ஏ அனிதா அத்தை வாங்கினது.
மகி தம் நிலா. இங்க நானும் நிலாவும் ஒரே வளவி.
அப்படியா?
சரி ஆ-
Amala யார்? அமலு Amala யார்? அத்தையடா என் சக்கரடா இது அறிவுடா இது.
சரி, இந்த வளையல் யார் வேணுந்ததுன்னா அத்தை அனிதா அத்தை வேணுந்தது. வளையல் யார் வேணுதா?
சரிம்மா சரிம்மா. ஏ ட்ரெஸ் கீழே விடணும்.
அனிதா. அப்ப ஏன் அத்தங்க மட்டும் தெரியல. அனிதா
தமிழ் ட்ரெஸ் கீழே விட்டு பேசணும்.
ஏ மிது பேசவே மாட்டேன்.
வாடி என் தக்கரை வாடி வாடி.
விஜய் பிள்ளை சிரிக்கிறான்டி.
சரி, வருஷம் கொண்டானே வந்து இதே டிஷர்ட் தான் வருது. வீடியோ நல்லா இருக்காங்க. ஒரே பிரச்சனை.
இல்ல, ரெண்டு நாளா வேற ட்ரெஸ் போட்டிருந்தா. சரி, இன்னைக்கு காலைல தான் எடுத்து போட்டு விட்டாங்க அந்த ட்ரெஸ்.
தம்பி முகம் வர வர மாறுது வரவங்கள.
என்ன தங்கமயிலு சாப்பிட்டியா நீ?
இங்கே லாஸ்ட்டாக பாரு, ஃபைனலாக என் மூஞ்சி வந்துன்னு பாரு. என்ன பாரு நீ இப்போ தம்பிக்கு என் முகம் வந்துன்னு பாரு லாஸ்ட்டாக.
உன்னை கேக்கு சாப்பிடல, உனக்கு கேக்கு. ம் சரி, இந்தாம்மா. உங்க வீட்டில் பொங்கல் செஞ்சீங்களா? அத்தைக்கு தரீங்களா? சரி இருக்கா?
எங்க மாமா பத்தியால எங்க?
அவளு மாமா காருங்கடா அமலு. நம்ம வீட்டு இடத்துல பற்றியா அங்கேயே போட்டு வந்துட்டான் பற்றியா?
சரி, எங்க கிடக்கு காரு? ஆஞ்சூடுல இருக்கான்.
ஏ அம்மா பற்றி அறிவே ஆச்சி வீட்டில் போடு பற்றியா இல்லையா?
ஆபீஸ் வாசல்ல கிடக்கான்.
கார் நம்ம வீட்டு எடுத்து வரமா ஆச்சி வீட்டில் போட்டு வந்துருக்கோம் பற்றியா இல்லையா?
சரி, அவங்க கிரீமு
வேண்டாமலு.
டேய், இப்போ நாய் சூடு வந்துச்சு இங்கே.
சப்புறாங்க அவங்க.
ஆ நான் தான் போக சொன்னேன்.
வந்து போயிட்டாங்க. நாங்கள் வந்து பொங்கலுக்கு வந்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். நான் கல்யாணம் அண்ணன் காலில் விழுந்ததே இல்லை. இன்னைக்கு காலில் விழுந்தா அவங்க பாக்கெட்ல ஐநூறுரூவா இருக்காது. ஆட்டையே
உங்க உங்க தம்பி என்ன, உங்க அண்ணன் என்ன பண்ணுவோம்? அடுத்து உங்க கால்ல வந்து ஆயிரம் காசு வாங்கிடும்.
சரி
செருப்ப கட்டு, செருப்ப கட்டு.
கல்யாணம் அன்னைக்கு.
கல்யாணம் இல்ல, கல்யாணம் நான் இது வரைக்கும் கால்லயே விழுந்ததே
இல்ல இல்ல இல்ல, இன்னைக்கு இல்ல.
கால்ல உளுந்தது இல்லைன்னு
இல்லை.
ஏய் ஐயோ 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 நல்லா இரு, நூறு வருஷம் நல்லா இரு, பிள்ளை கூட நல்லா சந்தோஷமா இரு, ஆம்பளை பொம்பளை ஏ நூறு வருஷம் நல்லா பத்து பிள்ளைய பற்றி நல்லா இருக்கணும்.
நீ இங்க போய் விழுந்துரு, ஓடு போய் அங்க போய் விடு போ.
ஐயா அப்படியே ரிட்டர்ன் வருது.
இந்த ஐநா வச்சுங்க.
ஏ மாமா வா வா வா. ஆ ஆ ஆ.
ஆண்டி அப்படியே கீழே உன்னைய விட்டுட்டு விழுந்துட்டோம் பிரியா. அச்சோ மாமா,
இது ஒரு ஆளு. அத்தை காசை திருப்பி அத்தை கால்ல விழுந்து வாங்கிக்க.
இப்ப நிலா வந்துட்டு
மாமா அத்தை கால்ல விழுந்து வாங்கு, ரெண்டு அத்தை கால்ல விழுந்து
ஐயே சரி, இந்த காலில் உள்ள இல்லையா? பெரிய காலில் இல்லை இல்லை.
அத்தை கால்ல போய் விடு போ. காசு இல்லடா.
அதனால விடுவ மாட்டா அவ.
போய் கால்ல விழுந்து போ.
அஞ்சு அடுத்து எங்க அப்பா, எங்க அப்பா, அப்பா, எங்க அப்பா
ம் சரி, நிலாவை காசு கூட காலில் விழுந்துச்சுல.
குடுக்குறேன் குடுக்குறேன், மாத்தி கொடுக்க முடியும்.
இந்த அத்தை கால்ல விழுந்து.
ஆமா ஆமா, காசு எடுத்துக்கிட்டோம்.
லாஸ்ட் என்ன ஏமாதான் என்ன வாங்கிட்டீங்க?
என்னையா வந்து ஐநூறு ஆக்கிட்டீங்க?
ஐயா, எதுக்குன்னே தெரியாம வர மாட்டியா?
எதுக்குன்னு தெரியாம வர பாத்தியா?
இங்க வாயில பஞ்ச வாயில வாங்க வாயில வா.
<laughs> எல்லாருக்கும்.
பெரிய பிள்ளைங்களாம் கிடையாது, சின்ன பிள்ளைக்கு மட்டும்தான்.
என்னப்பா
இருக்கு.
ம்.
ஆளுக்கு பத்து பத்து.
இருபது ரூபா நோட்டு எடுக்குது, இருநூறு ரூபா மாதிரி இருந்துச்சு. இருபது இருபது.
நீ இவ்வளோடா மகிமா நில்லாமா, நீ இவ்வளோடா, நீ இவ்வளோடா.
ஐயா இல்ல விடு.
இருபது
நீ வாங்க, நீ வாங்க.
ஐயோ, பத்து ரூபா நோட்டு அது வேண்டாம், இருபது ரூபா வாங்கிட்டு வா.
எல்லா- எல்லாரும் சொல்லுங்க. எல்லாரும் பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க.
இரண்டு
பொங்கல் வாழ்த்து எல்லாரும்.
ஐயோ, சாமி காமெடியா போயிட்டு.
அவளு சொல்ல அவளு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வாழ்த்து சொல்லு. பொங்கல் வாழ்த்து சொல்லு எல்லாருக்கும் சொல்லு.
அது நிலாவுக்கு இருபது.
ம்.
இருபது தான்.
ஜாலி ஜாலி ஜாலி. எங்க அம்மா வந்து புல்லாட்டிட்டு இருக்கு, அதனால எங்க அம்மா சரி வாமா வாமா வாமா
ஏமலா அம்மா நான் வர்றேன் இருந்துச்சு தெரியுமா?
ம்.
இங்க வாமா, அப்படி வாமா.
அதை விட்டு விட்டுறது இல்லை பழகு.
ஆ, எங்க எங்க, எங்க?
அதை ஏட்டா இங்கிட்டாடி அமலாக்கா விடுறது.
ஏத்தே, இங்க வந்து நம்ம ஒரு இருநூறு காசு வாங்க வந்து.
ஆமா, காசு வருதா?
ஏ உழுவாங்க.
எல்லாரும் உழுந்து காசு வாங்க.
ஆ, ஏ.
ஏ பைத்தியம், நீ உழுவுறியா?
ஓரமா விடக்கூடாதுடா, அது வாழ்த்தணுமா வேண்டாமா?
ஆ, எல்லாருக்கும் அப்பா
ஐயோ,
குடுக்கணும் பிரியாவுக்கு கொண்டாந்து.
காசுதான் கிடையாது.
நாங்க வந்து இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வந்து சரி வாங்க, வா, வா, வீடியோ முடிச்சு விடுவோம் வாங்க.
ம்.
வாங்க வீடியோ முடிப்போமா? ஏ வாடி. ஆ மாமா, பொங்கல் சிறப்பா முடிஞ்சது.
ம்.
நாங்க கிழுத்தூர்ல இருந்து கிளம்பி கோட்டூர் போயிட்டு எங்க வீட்டுக்கு வந்து ஒரு அலப்பறையா ஆயிடுச்சு.
ம்.
அது இத்தனை வருஷம் இல்லாம இந்த பொங்கல் வந்து நல்லா ஜாலியா.
விட்டா விட்டா
ம், ஏ அம்மாண்டி
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பிரியாக்கா நீ வாக்கா.
இவன் புள்ள பாக்குறானே.
மைய கூப்பிடுமா, மைய கூப்பிடு.
ஐயோ என்னடி.
வாங்க, உங்க பர்த்டே வரோம் நாங்க.
அது நான் விடுங்க, அண்ணன்ட்ட சொல்லிடுறேன்.
என்னடி அண்ணன்ட்ட சொல்ல போற?
சரி பாய்டா நிலா, உன் பர்த்டேக்கு வரோம்டா.
அம்மளுமா வாடா.
பாய். ஐயோ புள்ள மூஞ்ச வருங்க.
பாய், see you, Tata.
சரி, பாய் பாய் சொல்றேன், பாய் சொல்லு.
வா போயிடுவோம்.
ம் ம் ஆச்சி பாய் ஆச்சி. ஆ அம்மா வெட்டுறவா. பாய் பிரியா.